Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம தல அஜித் அவர்கள் வந்து பொங்கல் தினத்துக்கு ரிலீஸ் பண்ண படங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தல அஜித் அவர்கள் பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு 10 படங்கள் இதுவரை ரிலீஸ் ஆயிருக்குங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறது தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 1996ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில் வான்மதி அப்படிங்கிற படம் ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல. இதில் அகஸ்தியன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல, தேவா இசையமைச்சிருக்காப்புல, சுவாதி கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இதில் வந்து கிருஷ்ணா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 1997ஆம் ஆண்டு தன்னுடைய 26வது வயசில் நேசம் அப்படிங்கிற படத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல பொங்கல் அன்னைக்கு. இந்த படத்தை கே சுபாஷ் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இல்லை தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. மகேஸ்வரி வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இல்லை ரகுநந்தன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த ரெண்டு படங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பார்த்துடலாம். மூணாவது படம் 1999ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் தொடரும் அப்படிங்கிற படம் வந்து பொங்கல் அன்னைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை ரமேஷ் கண்ணா வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல, இளையராஜா இசையமைச்சிருக்காப்புல, தேவயானி கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல, இல்லை ஜெயராம் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. நாலாவது படம் பார்த்துடலாம். நாலாவது படம் 2001ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் தீனா அப்படிங்கிற படம் பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் ஏஆர் முருகதாஸ் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல, யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காப்புல, அஜித்துக்கு ஜோடியாக லைலா நடிச்சிருக்காப்புல. இதில் தீனதயாளன் தல அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. அஞ்சாவது படத்தை பார்த்துடலாம். அஞ்சாவது படம் 2002ஆம் ஆண்டு தன்னுடைய 31வது வயசில் ரெட் படத்தில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை சிங்கம்புலி தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இல்லை தேவா இசையமைச்சிருக்காப்புல. இதில் பிரியா கில் அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆறாவது படத்தை பார்த்துடலாம். ஆறாவது படம் 2006ஆம் ஆண்டு தன்னுடைய 35வது வயசில் பரமசிவம் படம் தாங்க. இந்த படமும் பொங்கல் அன்னைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை பி வாசு வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இல்லை வித்யாசாகர் இசையமைச்சிருக்காப்புல. அஜித்துக்கு ஜோடியாக லைலா நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் சுப்பிரமணியம் சிவா அப்படிங்கிற கேரக்டர்லாம் நடிச்சிருக்காப்புலங்க. ஆறாவது படத்தை பார்த்தாச்சு. இப்போ ஏழாவது படத்தை பார்த்தலாம். ஏழாவது படம் 2007ஆம் ஆண்டு தன்னுடைய 36வது வயசில் ஆழ்வார் படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படமும் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை டேரக்டர் வந்து செல்லா வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் ஸ்ரீகாந்த் தேவா இசையமைச்சிருக்காப்புல. அஜித்துக்கு ஜோடியா அஷின் வந்து நடிச்சிருக்காப்புல. இல்லை சிவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. எட்டாவது படம் 2014ஆம் ஆண்டு தன்னுடைய 43வது வயசில் வீரம் படம் பொங்கல் அன்னைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை டேரக்டர் சிவா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இல்லை தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைச்சிருக்காப்புல. அஜித்துக்கு ஜோடியா தமன்னா நடிச்சிருக்காப்புல. இல்லை விநாயகம் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்பதாவது படத்தை பார்த்துடலாம். ஒன்பதாவது படம் 2019ஆம் ஆண்டு தன்னுடைய 48வது வயசில் விஸ்வாசம் தாங்க. விஸ்வாசம் படம் பொங்கல் அன்னைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை டேரக்டர் சிவா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் டி இமான் இசையமைச்சிருக்காப்புல. நயன்தாரா அஜித்துக்கு ஜோடியாக நடிச்சிருக்காப்புல. இதில் தூக்குத்துறை அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பத்தாவது படத்தை பார்த்துடலாம். பத்தாவது படம் 2023வது வருஷத்தில் தன்னுடைய 52வது வயசில் துணிவு படம் தாங்க. துணிவு படத்தை ஹச் வினோத் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் ஜிப்ரான் இசையமைச்சிருக்காப்புல.
மஞ்சு வாரியர் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இதில் வந்து அஜித் வந்து டார்க் டெவில் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படமும் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா அஜித் குமார் வந்து 10 படங்கள் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.